ஹலோ, ரம ரம புப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். ஒரு பக்தர் ஒரு உலோக கிண்ணத்தை மேலே வைத்திருக்கிறார். அதில் எண்ணெயும் திரியும் இட்டு சந்தன நறுமணமும் தேர்ந்துள்ளது. அதை வைத்துக்கொண்டு எஜமானரின் தலையை சுற்றி ஏழு முறை சுற்றுகிறார். கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் கோஷங்கள் இட்டு பிரார்த்தனைகள் தீவிரமாக கோரஸாக சொல்கிறார்கள். அவர்கள் மராத்தி மொழியில் பேசுகிறார்கள். பாபாவின் பெயரை அடிக்கடி சொல்கிறார்கள். அதை நான் கவனிக்கிறேன். அவருடைய பெயரை பலமுறை சொல்கிறார்கள். கோஷங்கள் தங்கள் எஜமானரை புகழ்வதற்கான மிகைப்படுத்தல்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எல்லோரும் அவரை வணங்கும் கண்களுடன் பார்க்கிறார்கள். மெஹரின் இளைய சகோதரர் ஒரு சிறிய கையடக்க ஹார்மோனியத்தில் அமர்ந்து பாடகர்களுடன் சேர்ந்து அழும் விதமான ஓசையை எழுப்புகிறார். விழாவின் போது ஒவ்வொரு பக்தரும் குகைக்கு வந்து மெஹரின் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அவரது மறைக்கப்படாத பாதங்களை முத்தமிடுகிறார்கள். சிலர் பக்தி உணர்வுகளால் மிகைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அங்கே முத்தம் இடும்போது ரொம்ப நேரத்தை வேணுமென்றே எடுத்துக்கொள்கிறார்கள். அது ஒரு நிமிடத்திற்கு மேலே செல்கிறது. இந்த செயல் ஆன்மீக ரீதியில் மிகவும் நன்மை பயக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் இது பக்தர்களுக்கு மெஹரின் ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து அவருடைய நிறைய பாவங்களை தானாகவே கழுவுகிறது. அடுத்த நாள் என்ன வரப்போகிறது என்று யோசித்து கொண்டே நான் என் அறைக்கு திரும்பிச் செல்கிறேன். வயல்களுக்கு அப்பால் எங்கோ காட்டில் ஒரு நரி ஊளையிடும் சத்தம் இரவின் அமைதியை கலைக்கிறது. அடுத்த நாள் செயலாளரையும் ஆங்கிலம் பேசும் சில சீடர்களையும் அவர்களது மர பங்களாவில் வெளியே கூட்டிச் செல்கிறேன். நாங்கள் ஒரு அரை வட்டத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஆங்கிலம் புரியாதவர்கள் சற்று தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள். சிரித்த முகத்துடன் ஆர்வமுள்ள கண்களுடனும் பார்க்கிறார்கள். இந்த கூட்டு மனதிலிருந்து நினைவுகளிலிருந்தும் அவர்களின் அற்புதமான மாஸ்டரி வாழ்க்கையை பற்றி எனக்கு முன்பே தெரியாத நிறைய உண்மைகளை சொல்ல சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அவரது தனிப்பட்ட பெயர் மெஹர். ஆனால் அவர் தன்னை சத்குரு மெஹர் பாபா என்று அழைத்துக் கொள்கிறார். சத்குரு என்றால் சரியான குரு என்று பொருள். அதே நேரத்தில் பாபா என்பது சில இந்திய மக்களிடையே பொதுவாக பயன்படுத்தப்படும் பாசத்தின் ஒரு செயல். மேலும் இந்த பெயரில் மட்டுமே அவரது சீடர்கள் அவரை அழைப்பது வழக்கம். மெஹர் பாபாவின் தந்தை பாரசீகத்தை சேர்ந்தவர். அவர் ஜோராஸ்ட்ரியன் மதத்தை பின்பற்றுபவர். மேலும் அவர் ஒரு ஏழை இளைஞனாக இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தார். மெஹர் அவரது முதல் மகன் மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் பூனா நகரில் பிறந்தார். பையன் ஐந்து வயதில் பள்ளியில் சேர்க்கப்பட்டான். அவனது படிப்பில் சிறந்து விளங்கினான். பதினேழில் மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சி பெற்றான். பின்னர் அவர் பூனாவில் உள்ள டெக்கான் கல்லூரியில் சேர்ந்து இரண்டு ஆண்டுகள் நல்ல நவீன கல்வியை பெற்றார். இப்போது அவரது வாழ்க்கையின் கடினமான மற்றும் புரிந்து கொள்ள முடியாத கட்டம் தொடங்கியது. அவர் ஒரு நாள் மாலை பள்ளியிலிருந்து சைக்கிளில் திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது நன்கு அறியப்பட்ட முகமதிய பெண் அவர் வசிக்கும் இடத்தை கடந்து செல்லவிருந்தார். அவள் பெயர் ஹஸ்ரத் பா பாபாஜன். அவள் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலானவள் என்று புகழ் பெற்றவள். அவள் ஒரு நீண்ட மஞ்சத்தில் சாய்ந்திருந்தாள். அது அவளுடைய தாழ்மையான மரத்தாலான ஒற்றை அறை வீட்டிற்கு வெளியே. அவர் அங்கு இருந்தார். மெஹர் பாபா அந்த பக்கம் வந்தவுடன் அவள் இறங்கி அவளை பக்கத்தில் வர சொல்லி சைகை காட்டினாள். அந்த பெண்மணி அவன் கைகளை பற்றி கொண்டு அவனை தழுவி அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அதன் பிறகு என்ன நடந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. அந்த இளைஞன் திகைத்து போன மனநிலையில் அவனது வீட்டை அடைந்தான். அடுத்த எட்டு மாதங்களில் அவனுடைய மனம் திறன் படிப்படியாக பலவீனமடைந்தது. அவனால் சரியாக படிக்க முடியாமல் போனதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியில் அவர் தனது கல்லூரிக்கு இறுதி விடைபெற வேண்டியிருந்தது. ஏனெனில் அவர் தனது பாடங்களை பின்பற்ற அவரால் முடியவில்லை. அதன் பிறகு இளம் மெஹர் அரை முட்டாள் நிலையில் விழுந்து தன்னை கவனித்து கொள்ள கூட முடியவில்லை. அவரது கண்கள் மந்தமாகவும் உயிரற்றதாகவும் மாறியது. மேலும் ஒரு மனிதன் சொந்த காரியங்களை கடமைகளை செய்யக்கூட அவரால் முடியவில்லை. குளிக்க, சாப்பிட எந்த செயலும் அவரால் செய்ய முடியாமல் இருந்தார்.
உணவு அவர் முன் வைக்கப்படும்போது தந்தை சாப்பிடு என்று சொன்ன பிறகும் அவர் மிஷின் போலே எடுத்து சாப்பிட்டார், ஒரு இயந்திரத்தைப் போல. மற்றபடி உணவு ஏன் அவருக்கு முன் வைக்கப்பட்டது என்று கூட அவருக்கு புரியவில்லை. சுருக்கமாக சொன்னால் அவர் ஒரு மனித தானியங்கி ஆனார். நன்றி, வணக்கம். ரமா ராமா பூ போட்டு.